Ayyanar Thunai சீரியலோட நாளைய ப்ரோமோ. இந்த ப்ரோமோவில் என்ன நடந்திருக்கு? இப்ப Nila நான் நைட்டிலாம் போடுறது இல்ல அப்படின்னு சொன்னதுனால நம்ம Chozhan உடனே போயிட்டு கடையில லேடிஸ் போடுற நைட் பேண்டும் டி ஷர்ட்டும் வாங்கிக்கிட்டு வந்து அதை Nila வுக்கு கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும், சரி Nila கிட்ட எப்படி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம Pallavan முன்னாடி நம்ம Chozhan ட்ரைனிங் எடுக்கிறாப்ல. இவரு கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே சொல்லி பாக்குறப்ப அத நம்ம Natesan, அதாவது சோழனோட அப்பா கேட்டுட்டு நமக்கு தான் ஏதோ கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கானாட்டுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. சோ ட்ரெஸ் எடுத்து அங்க வச்சுட்டு போய் நம்ம Nila வை கூட்டிட்டு வந்து கொடுக்கலான்னு போறதுக்குள்ள நமக்கு வாங்கிக்கிட்டு வந்த கிஃப்ட் தானே நம்மளே எடுத்துக்குவோம் அப்படின்னு அந்த துணி பைய நம்ம Natesan எடுத்துட்டு போயிடுறாப்ல. Chozhan கிஃப்டை தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்க இங்க இருந்த கிஃப்டை காணோம் அப்படின்னு தேடும் பொழுது நம்ம Natesan அந்த லேடிஸோட நைட் பேண்டையும் டி ஷர்ட்டையும் போட்டிட்டு வர்றதை பார்த்துட்டு எல்லாருமே வீட்டுல விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஸோ நாளைக்கு ரொம்பவுமே ஃபன்னா இருக்க போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.